விதை தனியாக வந்துடும், சக்கை தனியாக வந்துடும், தண்ணி பால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
கிரேப்ஸு, சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரிக் ஆசிட் இருக்கிற பழத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக உரிச்சு போட்டாலும் சரி, போட்டால் போதும், விதை தனியாக வந்துடும்.
ம் ம் ஓகே. விதை பூரா இதில் வந்துருச்சு, சக்கை தனியாக இருக்குது, விதை தனியாக இருக்குது. ஜூஸ் பாருங்க இங்கே வந்துருச்சு.
இஞ்சி, அருகம்புல், வாழைத்தண்டு இந்த மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம்.
ஓகே. தேங்காய் போட முடியுமா? இவ்வளோ ஹார்டாக இருக்குல்ல, போடலாமா?
கண்டிப்பாக போடலாம். கண்டிப்பாக போடலாம்.
ஹாய் படிஸ், இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா மிக்சியை வச்சு ஜூஸ் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் போட்டதுனால சக்கை வரும், அதே மாதிரி ஜூஸ் வர்றதுக்கே லேட் ஆகும். பட் அதுக்காகவே பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஜூஸர் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜூஸர்ல பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ஃப்ரூட்ஸுமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சியில போட்டால் பார்த்தீங்கன்னா மிக்சி பிளேடே உடஞ்சு போயிடும். பட் இந்த ஜூஸர் ஒன்று இருந்தாவே போதும், ஃபியூ செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்க வித்தின் செகண்ட்லேயே ஜூஸ் எல்லா ஜூஸுமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே டெமோ பார்க்க போறோம். ப்ரோ இது என்ன ப்ரோ இவ்வளோ ஹார்டா இருக்குது, இது எப்படி ப்ரோ அரைச்சு கொடுப்பீங்க?
இது சும்மா சாதாரண போட்டாலே போதும்.
ஓகே, உள்ள போட்டுங்களா?
போடுங்க, உள்ளே போடுங்க, போடுங்க, போட்டுட்டு இந்த மூடி ஆஃப் இது வச்சா போதும். அமுத்த கூட வேண்டாம், ப்ரெஸ் பண்ணவே வேண்டாம்.
ப்ரெஸ் பண்ணவெல்லாம் தேவையில்லையா? ஓகே
ஜூஸ் கீழே வந்துடும்.
ஓகே. ஜூஸ் எங்க ப்ரோ வருது? ஓ, ஜூஸ் இங்க வந்துட்டு இருக்கா? விதை தனியா வந்துடும், சக்கை தனியா வந்துடும். விதை வந்து இதுல வந்துருச்சு. அதே மாதிரி சக்கை பாருங்க, எவ்வளோ ஒரு துளி இல்லாம சக்கை பாருங்க எப்படி சக்கை வந்திருக்குன்னு. ஜூஸ் பாருங்க, ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் போட்டோம். இந்த ஒரு நெல்லிக்காயில பாருங்க எவ்வளோ ஜூஸ் வந்திருக்குன்னு. இங்க பாருங்க, இப்போ லைவாகவே இதில் ஊற்ற போறேன். அப்பா, கிட்டத்தட்ட பாருங்க ஒரு நெல்லிக்காயில எவ்வளோ ஜூஸ் வந்திருக்குன்னு பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸ் பார்க்குறோம். கேரட் ஜூஸ் எல்லாம் கடையில தான் போய் குடிப்பீங்க. நீங்க வீட்லயே பார்த்தீங்கன்னா ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூ செகண்ட்ல குடிச்சிடலாம். இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா லைவாக டெமோ காட்ட போறோம். ப்ரோ உள்ள போட்டுருங்க ப்ரோ. பாருங்க,
அதே மாதிரி இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், பால் சேர்க்க வேண்டியது சேர்க்க வேண்டியதில்லை.
தண்ணி பால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
அப்படியே கேரட்டை உள்ளே போடுறீங்க, ப்ரெஸ் பண்ணுறீங்க, ஜூஸ் வரப்போகுது, அவ்வளோதான்.
ஓகே, இங்க பாருங்க. ஓகே, அவ்வளோதானுங்களா? இங்க பாருங்க, ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. சக்க சக்கையே தான் வரும் வீட்டில் ஜூஸ் போட்டா. ஆனா இங்க பாருங்க, சக்கை தனியா, அதே மாதிரி எல்லாமே தனித்தனியா வந்துருச்சு. இங்க பாருங்க, ஜூஸ் பாருங்க, 2 கேரட் தான் போட்டோம். 2 கேரட்ல பாருங்க எவ்வளவு ஜூஸ் வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு துளி கூட சக்கையே இல்ல, சக்கை பூரா அங்கதான் இருக்குது. பா பாருங்க, பா சூப்பரா இருக்குது. அதாவது நேச்சுரலா இருக்குது. நீங்க கடையில போய் குடிக்கவே தேவையில்ல, வீட்டுல இருந்தே குடிச்சுக்கலாம்.
இப்போ வந்து பண்ணால் நம்ம வீட்டில் ஜூஸ் போடும்போது சீடு தனியாக இதில் வந்து கலெக்ட் ஆகிக்கும், சரிங்களா?
ஓகே. ம்
கிரேப்ஸு, சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரிக் ஆசிட் இருக்கிற பழத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக உரிச்சு போட்டாலும் சரி, போட்டால் போதும், விதை தனியாக வந்துடும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே
அது போக வந்து பண்ணால் ஜூஸ் சுத்தமாக கசப்பு இருக்காது, சர்க்கரை போட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா?
ஓகே. அதாவது குழந்தைகளுக்குமே ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகே ஓகே
சரிங்க, நம்ம இப்போ கிரேப்ஸ் போட்டு காட்டிட்டுங்களா?
ஓகே ஓகே.
நீங்களும் போடுங்க ஜி.
நானும் போட்டா? இங்கே பாருங்க.
ஜூஸ் பாருங்கள்,
ஓகே, இங்கே
விதை பாருங்கள், ஜம்ப் ஆகி மேலே வந்துட்டு இருக்கு பாருங்கள்.
ஓகே, இங்கே பாருங்க, விதை மட்டும் தனியாக இங்கே வருது பாருங்க. இதை இங்கே வந்துருச்சு பாருங்க, விதை மட்டும் தனியாகவே இங்கே வந்துருச்சு. நீங்கள் வீட்டிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்க, அப்பா ஈஸியான வேலையாட்டு இருக்குதே ப்ரோ. சீடு தனியாகவே வந்துடுது. இங்கே பாருங்க, இதை ஓப்பன் பண்ணால் போதும்.
இதையும் காட்டுங்க.
இங்கே பாருங்க, விதை பூரா இதில் வந்துருச்சு, சக்கை பூரா இந்த இடத்துல வந்துருச்சு.
அது போக பாருங்கள், விதை எல்லாமே இதுக்குள்ளே நிற்குதா?
இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருக்குது பாருங்க, சக்கை தனியாக இருக்குது, விதை தனியாக இருக்குது. ஜூஸ் பாருங்க இங்கே வந்துருச்சு, ஜூஸ் தனியாகவே வந்துருச்சு.
ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் தனியாக வந்துடும்.
இங்கே பாருங்க, ஈஸியான வேலைங்க. அதாவது உங்கள் வீட்டிலிருந்தே பார்த்தீங்கன்னா A to Z நீங்கள் எல்லா ஜூஸுமே பார்த்தீங்கன்னா ஃபியூ செகண்டில் பார்த்தீங்கன்னா ஜூஸ்.
கொஞ்சோண்டு நம்ம போட்ட கிரேப்ஸ்க்கு எவ்வளோ ஜூஸ் வந்துருக்குன்னு பாருங்கள்.
இங்கே பாருங்க, எவ்வளோ ஜூஸ் பாருங்க.
இது ஓகேங்க ப்ரோ.
2 டம்ளர் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் போட்டோம், நெல்லிக்காய் போட்டோம், தேங்காய் போட முடியுமா? இவ்வளோ ஹார்டாக இருக்குல்ல, போடலாமா?
கண்டிப்பாக போடலாம். ஓ கண்டிப்பாக போடலாம், கண்டிப்பாக போடலாம்.
ஓகே, இப்போ டெமோ பார்த்துடலாங்களா?
அது போக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயை விட நான் உங்களுக்கு வந்து பைனாப்பிள் தோலோட போட்டு காட்டுறேன்.
ம், தோலோடவே போடலாமா?
கண்டிப்பாக தோலோட போடலாம்.
ஒன்றும் ஆகாதல்ல ப்ரோ?
ஆமாம், அதே மாதிரி தானே பைனாப்பிள் தேங்காய் ஒரே மாதிரி தானே, ஹார்டாக தானே இருக்கும்.
ஓகே ஓகே
உங்களுக்கு இப்போ பைனாப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தோலோட அப்படியே போட்டு காட்டுறோம்.
ஓகே, ஜஸ்ட் இங்கே பாருங்க, கட் பண்ணுங்க ப்ரோ. இங்கே பாருங்க, தோலே எடுக்க தேவையில்லை, போடுங்க ப்ரோ. அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்க, தோலெல்லாம் பாருங்க இங்கே தனித்தனியாக வந்துருச்சு, சக்க சக்கையாக தனித்தனியாக வந்துருச்சுங்க.
தோல் ஸ்கின் தனியாக இதை எடுத்துரும். ஸ்கின்னு வந்து அரையாது உங்களுக்கு, நல்லா தெரியுதுங்களா?
ஓகே. ம் ஓகே ஓகே
ஸ்கின் வந்து தனியாக வந்துடும். ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபில்டர் ஆயிரும். இதில் ஃபில்டர் பண்ண வேண்டியதில்லை, ஃபில்டர் ஆகி அப்படியே கீழே வந்துடும்.
ஓகே.
ஜூஸ் பாருங்கள்,
இங்கே பாருங்க, ஜூஸ் பாருங்க, இதில் எவ்வளோ ஜூஸ் வருதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாக வந்து அறுத்து போட்டிருக்கோம். ரெண்டாக அறுத்து போட்டதுக்கு இங்கே பாருங்க எவ்வளோ ஜூஸ் வந்திருக்குன்னு பாருங்க.
ஒரு 2 பீஸ் ஜூஸ்க்கு ஒரு டம்ளர் ஜூஸ் வந்துடுது. அப்படியே தக்காளி, இஞ்சி,
அப்பா பாருங்க, தக்காளி ஆகட்டும், இஞ்சி போடுமா? இஞ்சியுமே அரைச்சிக்கலாங்களா?
தக்காளி, இஞ்சி, அருகம்புல், வாழைத்தண்டு, இந்த மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம்.
ஓகே. ம் ம் ம்
அது போக லீஃப் ஐட்டம் எடுத்திங்கன்னா கீரை, அருகம்புல் போட்டுக்கலாங்க.
ஓகே.
அது போக வாழைத்தண்டு, அது போக இஞ்சி.
ம் ஓகே.
இஞ்சி சாறில் வீட்டில் நம்ம மிக்சியில் எடுக்க முடியாது, அது இதுலேயே எடுத்துக்கலாம்.
ம் ம் அதான் ஹார்டாக இருக்கிறது எல்லாமே எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜூஸ் போட்டு காட்டாச்சு.
உங்களுக்கு எதை வேணாலும் போட்டுக்கலாம்.
ஹார்டாக இருக்கிறதும் போட்டாச்சு, சாஃப்டாக இருக்கிறதும் போட்டாச்சு. இதை வந்து எப்படி வாஷ் பண்ணுறது அதை சொல்லுங்கள்.
இது ரொம்ப ஈஸி தான் ஜி. எல்லாமே தனித்தனியாக கழட்டிக்கலாம்.
ம் ஓகே
மோட்டர் ஏதாவது பார்த்தீங்கன்னா மேலே இருக்க டாப்பு மூடி மோட்டர் can அதை கழட்டிக்கலாம்.
ஓகே. ம் ம் இது வந்து ஃபில்டருங்களா?
அது போக மிக்சி ஜார் கழட்டுற மாதிரி இதை கழட்டிக்கலாம். இது வந்து ஆமாம், இதுதான் மைக்ரோ ஃபில்ட்ரு, இதில் ஃபில்டர் ஆயிரும்.
இது ஃபில்டர் தனியாக கழட்டிக்க. ஓகே ஓகே ஓகே
இது வந்து இந்த வேஸ்ட்டு பல்ப்பு எல்லாமே இதில் ஸ்டோர் ஆகும். இதுலேயே வேஸ்ட்டு ஸ்டோர் ஆகும்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மோட்டர் மட்டும் தனியாக இருக்கும்.
ம் ம் ம்
இது எல்லாமே தனி.
ஓகே.
இந்த மோட்டரை மட்டும் வெறும் துணி வச்சு தொடச்சா போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம் ம் ம்
இவங்க எங்கேயுமே ஷாக் இடத்துல வராது, தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ப்ரூஃப் தான், எங்கேயுமே ஷாக் ப்ரூஃப்லாம் வராது, ஷாக் கிடையாது.
Okay okay.
Next வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வீட்டில் சிங்க்கில் சும்மா வாஷ் பண்ணால் போதும்.
ம் ம்
நான் சும்மா ஒரு பக்கெட்லேயே தண்ணியில் உங்களுக்கு கழுவி காட்டுறேன் பாருங்கள்.
ம் ஓகேங்க. இங்கே பாருங்கள், தண்ணியில் உள்ளே போட்டு இப்படி எடுத்தாவே போதும், அவ்வளோதான், வாஷ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான்.
பாருங்கள், அவ்வளோதான், க்ளீன் ஆயிரும்.
இதை கழுவுறக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. இங்கே பாருங்கள், அவ்வளோதான்.
ஈஸியாக எல்லாமே கழுவிடும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணியில் டிப் பண்ணி எடுத்தீங்கன்னாவே போதும், ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே பேடிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலேயே எல்லாமே பார்த்துருப்பீங்க. டெமோ காட்டியாச்சு, அதே மாதிரி ஹார்டாக இருக்கிறதையும் அரைச்சு காட்டியாச்சு, சாஃப்டாக இருக்கிறதையுமே அரைச்சு காட்டியாச்சு. இதோட ப்ரைஸ் என்னன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2190 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜூஸருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர் பாத்தீங்கன்னா வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி டெலிவரி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா பக்கம் எல்லா பக்கமே டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. கேஷ் ஆன் டெலிவரியுமே கொடுத்துட்டு இருக்காங்க. கொரியர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. A to Z எல்லா ஆப்ஷன்ஸுமே இவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களுமே பை பண்ற மாதிரி இருந்தா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் பாத்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பாய்.